KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 6 லிட்டர் கறவை கறக்கூடிய மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, கன்று இளம் கன்று கிடாரி கண்ணோடு வந்திருக்குதுங்க. ஒரு ஜோடி கிடாரி கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளைக்கன்று இருக்குதுங்க. நல்லா பால் மயிலையில் நந்தி சிலையாற்றக்கூடிய கன்று, நல்லா குவாலிட்டி அழகு லட்சணத்தில் சிறந்த கன்று, ஒரு பால் வெண்மையான கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் ரெண்டு இடத்துல இருக்குது. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தா 25வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா இன்னொரு ஃபார்ம் வந்து ஒரு 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா தெளிவாக நம்ம ஜாயிண்ட் வாடகை பாதுகாப்பான வாகன வசதியில் அனுப்பிச்சு கொடுத்துட்றாங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குற மாடுங்க மூணாவது கன்று மாடு தானுங்க. பல்லு பார்த்தா கடை சேர்ந்த மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. கண்ணு சுழி சுத்தமான கன்று, தாயும் கண்ணு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம், அப்பேற்பட்ட மடிகாம்பு சுத்தம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் கறக்கிறதுக்கு பைப்பில் வர மாதிரி பால் வருங்க. காம்புனாலும் தெளிவான பூங்காம்புங்க. பூங்காம்பை விட அதனால் இன்னும் சாஃப்ட்டுன்னே சொல்லலாமுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாம். பெரியவங்க சிறியவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. பால் கறக்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்க கூட இந்த மாட்டில் கறந்து வளைக்கலாம். அவ்வளோ ஒரு சுத்தமான மாடு. மடிகாம்பில் அருமையான மாடு. நேரம் ஒரு 3 லிட்டர் பால் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகும். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஒரு நூல் கூட கிட்டக்கிட்ட நகராது. நல்ல மடி, நல்ல காம்புங்க. கன்று கிடாரி கன்று, 7 நாள் ஆன கன்று. கன்று போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. ஒரு 2 நாள் ஆகட்டும் கறந்து பார்த்து வீடியோ போடுறோம் அப்படின்ட்டு. எந்த தொந்தரவும் இல்லை. தீன் தண்ணிக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லை. நேரில் வந்து 2 நேரம் 3 நேரம் கறந்து பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படியே வீடியோ பார்த்துட்டு எடுத்துக்கிறனாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் 100% அனுப்பிச்சி கொடுத்துருவோம். நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. கறவை மாடு வேணும் கறந்து பார்க்க வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் காலையில் அதே மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு வாங்க. சாயந்தரம் வர மாதிரி இருந்தாலும் ஒரு 2 மணிக்கு நீங்கள் மதியம் 2 மணி 3 மணிக்கு சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கறந்து பார்க்குற மாதிரி சௌகரியமாக இருக்கும். மாட்டை பொறுத்தளவுக்கு மூணாவது கன்று மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, சுழி சுத்தம், கண்ணு சுழி சுத்தம், மடிகம்பு சுத்தம். நேரம் 3 லிட்டர் கறவைக்கு குறையாமல் கறக்கிற அளவுக்கு தெளிவான மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் வீடியோ வேணாலும் வாங்கிக்கிங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்துக்குங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 ரூபா பட்ஜெட்டில் வரும். கறவைக்கு தொந்தரவு இருக்காதுங்க. ஒரு 8-9 மாதத்துக்கு கம்முன்னு கறந்துக்கலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு நெட்டி தான் கறக்கிற மாடு, சொல்லியே தான் கொடுத்துருக்குறாங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்டே இருந்த மாடு. வெயில் வேக்கட்டுக்கு நான் வந்து தொந்தரவு இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புது இடம் பழைய இடம்னு தொந்தரவு இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், அதுக்கும் தொந்தரவு இல்லைங்க. எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். வயிறு நம்ம வளையெடுக்கு மேய்ஞ்சிக்கிற அளவுக்கு நல்லா சுத்தமான மாடுங்க. நீங்கள் கட்டி வச்சு தீவனம் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக தீவனம் போட்டு பராமரிக்கிறதுக்கும் தெளிவான நல்ல மாடுங்க.
எந்த விதமான குறையும் இல்லாத மாடுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். மீண்டும் சொல்லிக்கிறோமுங்க, நேராக 3 லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை 80 ரூபா பட்ஜெட்டில் வரும். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம பதிவில் சொல்ல தவறியிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்ம நம்பருக்கு கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்து கறந்து பார்த்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்த வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நந்த சிலையாட்ட நல்லா பால் வெண்மையில் குவாலிட்டியான கன்று, ஒரு பால் மேலை கன்று, கிடாரி கன்று இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவு நம்ம போடுறது டெய்லியும் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ பதிவில் டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்களை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் நம்ம பப்ளிஷ் பண்ணதையுமே உங்கள் மொபைலுக்கு வந்துடுங்க. நீங்கள் தேடி பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அதுதான் வந்து எல்லாத்துலேயும் நம்ம ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. விலை நிலவரம் எல்லாத்துலேயும் கண்டிப்பாக சொல்லியிருப்போம். விவரங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்போம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால்வன்மையான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல குதிரையாட்டம் இருக்கக்கூடிய கன்று, ரெட்டத்துமல் அமைப்பு, கைகள் ஊக்கம், பெரும் புறமாடு ஏத்தம், கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புலைங்க, கண்ணாமொழி முகலட்சணத்தில் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்ல நந்தி சிலையாட்டம் செஞ்சு வச்ச சிலையாட்டம் இருக்கக்கூடிய கன்று, பால்மேலை கன்று, கிடாரி கன்று, நல்ல தூய்மையான மல்லிகைப்பூ விட நல்ல ஒயிட் வெண்மையாக இருக்குங்க. தெளிவான கண்ணுங்க. முகம் வந்து பார்த்தோம்னா நல்ல நந்தி சிலையாட்டம் இருக்கும். நல்லா மகாலட்சுமிகரமான தெளிவான முகத்தில் இருக்கக்கூடிய கன்று. எந்த விதமான கழிப்புச் சுழிகள் குறைபழுதுகள் கிடையாது. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நேரில் வர முடியலைனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டு போய் இறக்கி கொடுத்துரும். வால் வந்து நல்லா நிலம் கொட்டுற அளவுக்கு நல்ல தெளிவான வால் தொகை, மடித்தொகை, குணவனத்தில் எங்கே வேணாலும் தொட்டு நியமிக்கிற மாதிரியும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத கன்றுங்க. நல்ல வெண்மையான நேரத்தில் வேணும்னா ஒரு வருடமான காங்கைங்கன்று, கிடாரி கன்று, பால்மையாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க.
யார் வேணால் பிடிச்சிக்கலாமுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற தொந்தரவு எதுவும் இல்லை. தீவனம் தண்ணிக்கு அப்படிங்கிறதுக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. இருக்க வேண்டிய சுழியும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்லா அழகு லட்சணம் எல்லா பொருத்தமும் இருக்கக்கூடிய கன்று. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 32,500 வருதுங்க. நல்ல கிடாரி, குவாலிட்டியான கிடாரி. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனியாக வாங்கிக்கிங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். இதுக்கு அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம எல்லா பதிவுக்கும் பின்னாடி நம்ம சொல்கிறது விலை நிலவரத்தை கண்டிப்பாக சொல்லியிருப்போம். விலை நிலவரத்தை கேட்டுட்டு கூப்பிடுங்க. ஃபோட்டோவை பார்த்ததையும் வந்து என்ன விலை அப்படிங்கிறத கேட்கறதுக்கோசரம் ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறோமுங்க. அடுத்தது வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி கிடாரி கன்றுகளுங்க. கன்று ரெண்டும் கரெக்டான வாடல் பதம், நல்ல மேயருக்கு வாய் கடிச்சு நல்லா தீனி தண்ணிக்கு தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு கன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஜோடியாக வளர்த்த விரும்புகிறவங்க கண்ணத்தை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட் தானுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. ரெண்டு கண்ணுகளுக்குமே தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் அதே மாதிரி தெளிவாக இருக்கும். ஒன்று நல்லா பால் மேலேயே வரும், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருக்கா மேலேயே வந்து சேரக்கூடிய கன்று. ரெண்டுமே சுழி சுத்தமான கன்றுங்க. பின்மாடு வால் நோட்டை எல்லாமே நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு ஜோடி 7 மாதங்களான சுழி சுத்தமான கெடாரி கன்றுகளுக்கு. நல்லா குரங்காட்டு மேட்சில் இருந்தாலும் கொண்டு போய் விட்டிங்கனாலும் கன்று நல்லா தெளிவாக தேறிக்குங்க. அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸு, வாய் கடிசு எல்லா சுத்தமும் இருக்குது. ஒரு ஜோடி கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய். ஃபோன் பண்ணி கேட்டு அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பதிவில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் முன்னாடி வந்து நிற்குங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.